Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தஹி பாலக். தஹி பாலக் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? நல்லா ஒரு கப்பு வந்து பாலக்கீரையை வந்து க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர், கடலை மாவு வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு கடாய் போட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். இதில் இந்த வெங்காயத்தை சேர்த்துட்றேன். பச்சை மிளகாவையும் சேர்த்துட்றேன். இதில் இந்த 4 பல்லு பூண்டு அதையும் சேர்த்துட்றேன். பாதி வெங்காயமும் பூண்டும் வதங்கிட்டு இருக்க நேரத்தில் தக்காளி பழத்தையும் சேர்த்துட்றேன். நல்லா வதங்கட்டும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன், சீக்கிரம் வதங்கிடும் வெங்காயம். நம்ம இந்த நேரத்தில் இந்த இடிகள் எடுத்து அதில் 2 சின்ன துண்டு இஞ்சியை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து சோம்பு ஜீரகம் ரெண்டையும் நல்லா தட்டி அதோட சேர்த்துடலாம். இதுலேருந்து தட்டி வச்சுருக்கிற இஞ்சி சோம்பு ஜீரகம் தட்டி வச்சுருக்கிறதுல சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் அரை டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளை வந்து கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் தயிர் சேர்த்துடலாம்.
இந்த பாலக்கீரையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் இந்த தயிர் இதை மட்டும் கழுவி கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா வேகட்டும், காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இந்த கடலை மாவில் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி இதோட கலந்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாங்க. சாதம், சப்பாத்தி, பூரி இதோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்குங்க. ஒரு ஹெல்த்தியான டிஷ் வேறு. பாலக்கீரையெல்லாம் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா செமையாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.